அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்டம், வீரா, கனி 3 பேரும் பாக்கியத்தோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி கேலி கிண்டலமாக பேசுகிறாங்க. ஏலே முத்துப்பாண்டி, என்னல இன்னைக்கு உங்கள் தாத்தனுக்கு கேது தவசமா அப்படின்னா தானே உங்கள் ஆத்தாக்காரே 4 பிச்சைக்காரங்களை கூப்பிட்டு சோறு போடுவா அப்படின்னு சவுந்தரபாண்டி வைகுண்டத்தையும் குடும்பத்தையும் பார்த்து ரொம்ப ஏளனமாக இலக்காரமாக பேசிட்டு இருக்காங்க. பிச்சை கேட்க ஒரு குடும்பமே வந்திருக்குங்கிறாங்க. ஆமாலே சவுந்தரபாண்டி, நாங்கள் பிச்சை கேட்கத்தான் வந்திருக்கோம். பாக்கியத்தை பார்த்து பிச்சை கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கோம். சண்முகம் என்னதான் இருந்தாலும் உன்னோட மருமக. சண்முகம் உனக்கு மருமக மட்டும் இல்லை, சொந்த மவளோட புருஷன். மவளோட புருஷனை யாராவது காவு கொடுப்பு நினைப்பாங்களா? செய்ய வந்ததே கொலை, இதில் கௌரவம் பேர பேசுகிறான் பாரு. கௌரவம் மவளே இல்லைன்னு ஆகிப்போச்சு. மவளோட புருஷன் எங்கேருந்து வந்தான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரம், சண்முகம் குத்த வந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் பாக்கியம் தானே குறுக்க வந்துட்டா, அம்பிட்டு தானே கேட்குறாங்க வைகுண்டம். எது அம்பிட்டு தானா? அவ யாரை குத்த வந்தா? என்ன குத்த வந்தா? அப்போ என்ன குத்திருந்தா உனக்கு சந்தோஷமானு கேட்குறாங்க. யார் யாரை குத்துனாலும் சந்தோஷம் கிடையாது, அது தப்பு தப்பு தானுங்கிறாங்க வைகுண்டம். தப்பு தான்னு ஒத்துக்கிறியல்ல, உன் மவனை 7 வருஷம் ஜெயில் கம்பி என்ன வைக்காம விடமாட்டேன். அப்படியே கொத்தோட தூக்கி போடுறதுக்கு எனக்கு இதுதான் நல்ல சான்ஸு. அவனை கொத்தோட உள்ள தூக்கி போட்டுட்டு அப்புறம் வச்சுக்கிற உன் குடும்பத்தை. மாமா அத்தை இருக்குதா, அத்தைக்கிட்ட நாங்கள் கொஞ்சம் பேசணும்னு கேட்குறாங்க வீரா. இந்த பக்கமாக கனியும் கெஞ்சுறா. நாங்கள் அத்தைக்கு ஃபோன் போட்டு பார்த்தோம், அத்தை ஃபோனே எடுக்கலைங்கிறாங்க. எப்படி பேசுவா? ஃபோனை தான் சைலண்டில் போட்டு எட்ட வச்சுட்டேன், அப்புறம் எப்படி எட்டி எடுப்பான்னு கேட்குறாங்க சுந்தரபாண்டி. ஏலே விளங்காத வயனை இங்கே பாரு, நீ எப்படி கெஞ்சினாலும் சரி, எப்படி கண்ணீர் விட்டினாலும் சரி, உன் மவனை பிடிச்சி ஜெயிலில் போடாமல் நான் விடமாட்டேன். எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தாமல் விடமாட்டேன். இதுக்கு மேலேயும் நீ அசிங்கப்படாத, ஒழுங்கா இங்கேருந்து ஓடிடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சந்திரபாண்டி. சொல்லிட்டு இருக்கும்போதே கனி ஓடி போய் காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க. மாமா மாமா தயவு செய்து நாங்கள் அத்தையை பார்க்கணும், அத்தையை மட்டும் பார்க்கற கொடுங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கிறா கனி. அட காலை பிடிக்காதம்மா எழுந்துருமாங்கிறாங்க. வீரா போய் கனியை தூக்கி கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்க பாரு, நீ இல்லம்மா அந்த வெறுமையை சண்முகனே வந்து காலை பிடிச்சி கதறி கெஞ்சினாலும் நான் இனிமே விடுறதா இல்லை, அவனை தூக்கி ஜெயில வைக்காம விட மாட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என்னைய தூக்கி ஜெயில வைக்கணும்னு என்ன ஆட்டம் போட்டாங்க. இப்ப எனக்கு கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பத்தை நான் விடுவேனா? போய் உங்களோட மவனுக்கு 1 2 கற்றுக் கொடு, ஜெயில் கம்பியை 7 வருஷம் என்ன நம்மள 1 2 8 வரைக்கும் எண்ணி பழகிக்கிட்டோம் போங்கிறாங்க. இப்போ போக போறீங்களா இல்லை 3 பேர்த்தையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு சவுந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கும்போது வீரா வாப்பா போலான்னு 3 பேர் போறாங்க. கோர்ட்டு வாசலுக்கு முன்னாடி வைகுண்டம், சண்முகம் எல்லாரும் நிற்கிறாங்க. அங்கே வக்கீல் வராங்க. சார், அடுத்தது நம்ம கேஸு தான், நீங்கள் பாக்கியத்தை பார்த்து யாராவது பேசுனீங்களான்னு கேட்குறாங்க. பாக்கியம்மா சொல்கிற கேஸை வச்சு தான் உங்களோட விசாரணையே முடிப்பாங்க. சரி நான் அடுத்தது கூப்பிடுறேன், நீங்கள் ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டு வக்கீல் உள்ள போகிறாங்க. பரணி, இப்போவாது மனசு இழக்க மாட்டியா, உங்கள் அம்மா கிட்ட பேச மாட்டியான்னு கேட்குறாங்க வைகுண்டம். பரணி, அண்ணன் செஞ்சது தப்பு தப்பு தான், ஆனால் உங்கள் அப்பா தூண்டி விட்டதுனால தான் ஆத்திரத்தில் அண்ணன் கத்தி எடுத்துக்கிட்டு போச்சு, அதில் உங்கள் அம்மா குறுக்க வந்துருச்சு, அத்தை குறுக்க வந்து விழுந்ததுக்கு அண்ணன் என்னடே செய்யும்னு கேட்குறாங்க வீரா. அப்போ எங்கள் அப்பாவை கொண்டு வந்தாலும் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க பரணி. பரணி அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏண்டி நானும் கோவக்காரி தானே, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சட்டப்படி போகலாம் சட்டப்படி போகலான்னு, ஆனால் இப்படியே அருவாளை தூக்கிட்டே தெரிஞ்சா நான் என்னடி பண்ணட்டும் சொல்லு பார்க்கலான்னு கேட்குறாங்க பரணி. பரணி உன்னோட மனசு இலகாதா, ஒரே ஒரு தடவை அம்மாவுக்கு போன போட்டு பேசேன் அப்படின்னு சொல்கிறாங்க வைகுண்டம். மாமா அது என்ன மாமா நான் போய் பேசுறது, ஏன் நீங்களே எல்லாரும் போய் பேச வேண்டியதானுங்கிறாங்க பரணி. நாங்கள் போய் பேசலான்னு போயிட்டா மூக்குனார் மாதிரி அவங்க அப்பா முன்னாடியே நிற்கிறானே, உள்ளேயே விட மாட்டேன்ட்டானேங்கிறாங்க. தெரியுதுல்ல, நீங்கள் எல்லாரும் பேசி எதுவும் நடக்கலையில, அவன் நிற்கிறத பாருங்க அப்படியே எரும மாடு மாதிரி. நான் சொன்னதை செய்ய சொல்லுங்க, அப்புறமா பேசி பார்க்கலாங்கிறாங்க பரணி. சாமிக்கு முன்னாடி சூடமேத்தி சத்தியம் பண்ண சொல்லுங்க, நான் வேணா அம்மா கிட்ட பேசி பார்க்குறேங்கிறாங்க பரணி.
வைகுண்டம் சண்முகத்தை பார்த்து, ஏலே சண்முகம், நீ தான் சத்தியம் பண்ணிடுறேங்கிறாங்க. சத்தியம் பண்ண மாட்டேன்ப்பா, அந்த ஆளு ஏதாச்சும் ஒன்று என்னை பேசி அப்படியே என்னை தூண்டி விட்டுட்டே இருப்பான், நான் சத்தியத்தை மீறும்படி ஆகி போயிடும், நான் எதுக்கு சத்தியம் பண்ணுறேன் வேண்டாங்கிறாங்க சண்முகம். சத்தியத்தை பண்ணிட்டு மீறதுக்கு நான் சத்தியம் பண்ணாமலே இருக்கலாமல்லங்கிறாங்க சண்முகம். அப்படின்னா நான் அம்மா கிட்ட பேச முடியாதுங்கிறாங்க பரணி. ஒன்றும் தேவையில்லை போடி போ, தலையெழுத்து நான் ஜெயிலுக்கு போகணும்னு இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது, நான் போனால் போயிட்டு போகிறேன், நீ கடையை பார்த்துக்கோ, இதோ இருக்கிற வீரா அவள் எல்லாமே பார்த்துக்குவா. அப்போ ஆக மொத்தத்தில் நீ சத்தியம் பண்ண மாட்டியான்னு பரணி கேட்குறாங்க. ஆமாலே பண்ண மாட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் விடுபடுபடுன்னு உள்ளே போகிறாங்க கோர்ட்டுக்கு. இந்த பக்கமாக சவுந்தரபாண்டி குடும்பமும் வந்திருக்காங்க. பாக்கியத்தை மெல்ல மெல்ல இறக்கி விடுறாங்க. பாக்கியமாவும் இறங்கி வர்றாங்க. இந்த பக்கம் வக்கீலும் வந்து நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க, என்ன வக்கீலே அடுத்த கேஸு நம்மளுதான்னு கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஆ, கிளிப்பிள்ளைக்கு சொல்லி வைக்கிற மாதிரி சொல்லித்தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், எல்லாம் சொல்லியாச்சு, மற்றதெல்லாம் நீயே பேசிக்கோங்கிறாங்க. மேடம் நீங்கள் நடந்த உண்மையை மட்டும் சொல்லுங்க, சம்பவம் எப்போ நடந்தது எப்படி நடந்ததுன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்க, அது போதுங்கிறாங்க வக்கீல். பாக்கியமாவும் சரிங்க ஐயாங்கிறாங்க. உண்மையை சொல்றதுக்கு எனக்கு என்னங்க ஐயா பயம் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு, ஏலே எசுக்கி அண்ணனும் சண்முகமும் எங்க நிக்கிறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். தெரியலையே அப்படின்னு எசுக்கி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா சவுந்தரபாண்டி, எதுக்கு உன்னைய கத்தியால குத்துனா துரோகி சண்முகம், அவனை எதுக்கு நீ தேடுற அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாக்கியம் வயித்தை பிடிச்சிட்டு வலிக்கிற மாதிரி அப்படி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐயோ அம்மா என்னாச்சுமா, உனக்கு முடியலன்னா சொல்லுமா, கோர்ட்டுக்கு வேணா மறுபடியும் வந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏலே விளங்காத பையில, உங்க அம்மாவை கோர்ட்டுக்குள்ள தானே கூட்டிட்டு போறோம், அவளை என்ன சித்திரவதை செய்வா கூட்டிட்டு போறோம், இந்த சித்திரவதையை அனுபவிக்கிறதுக்கு யாரு காரணம்னு சொல்றதுக்கு தானே உள்ள கூட்டிட்டு போறோம், உங்க அம்மா சொகுசா உட்காந்துக்கிட்டு வந்து சொல்ல போறா, நீ வேற பாசத்தால கேச நாசம் பண்ணிடாதடா, கொஞ்சம் அமைதியா இரு, சாம கூட்டிட்டு வாடான்னு சொல்றாங்க. ஏலே பாக்கியம், நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குதுல்ல, உண்மையை மட்டும்தான் நீ பேசணும் சரியா அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்கறாங்க. நான் உங்களை நம்பல, நம்ம வக்கீல் ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி நான் சொல்ல போறேங்கிறாங்க. அது போதும், அதே மாதிரி சொல்லிட்டு வா, உள்ள கூட்டிட்டு போங்கங்கிறாங்க சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி உள்ள கூட்டிட்டு போறாரு. இலை சனியா பாக்கியம் சொல்ல போற உண்மையில தான் இப்ப வெறும் பைய சண்முகனா தூக்கி உள்ள வைக்க போறாங்க. இவ பண்ற முட்டாள்தனத்தினாலதான் இன்னைக்கு வெறும் பைய சண்முகனும் உள்ள போக போறான்டா, எப்படி பார்த்தாலும் இது நம்மளுக்கு நல்லது, சரி வா போய் பார்ப்போம் அப்படின்னு உள்ள போறாங்க. கோர்ட்டு ஆரம்பமாயிருச்சு. அங்க ஜட்ஜும் வந்துட்டாங்க. வந்ததும் எல்லாரும் மரியாதையோட வணக்கம் சொல்றாங்க. இந்த பக்கமா சண்முகமும் பார்த்து வணக்கம் சொல்றாங்க. இங்க பாக்கியமும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வந்ததுமே சண்முகம் பாக்கியத்தோட கேசத்தை எடுத்து நடத்துறாங்க. பாக்கியத்தையும் கூப்பிடுறாங்க. சண்முகம் ஆளுக்கு ஒரு குண்டில் நிக்கிறாங்க. ஜட்ஜு பாக்கியத்தை பார்த்து, ஏமா உங்களால நிக்க முடியுமாங்கிறாங்க. நிக்க முடியுங்க ஐயாங்கிறாங்க. அம்மா இதுல சத்தியம் பண்ணுங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சத்தியம் பண்ணுமாங்கிறாங்க. பாக்கியமும் சத்தியம் பண்ணிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சார் இந்த கேஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பாக்கியத்தை மகிட்ட வாக்குமூலம் வாங்கிக்கிறேங்கிறாங்க. சரி வாங்கிக்கோங்கிறாங்க. பாக்கியத்துக்கிட்ட போய் வாக்குமூலம் கேட்கிறாரு வக்கீல். ஏமா எதிர் நிற்கிற இந்த சண்முகத்தை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. தெரியுமே, இது எங்க அண்ணன் பையன், என் மவளை கட்டுன மருமக, இவர் தான் உங்களை கத்தியால கொத்துனாரா? சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு ஒரு வரி விடாம சொல்லிருங்கன்னு சொல்றாங்க வக்கீல். ஒரு வரி விடாம அப்படியே சொல்லட்டும் ஐயான்னு பாக்கியம் கேட்குறாங்க. ஆமா, ஒரு வரி விடாம நீங்க அப்படியே சொன்னீங்கன்னா வாக்குமூலத்தை பதிவு பண்ணிக்கிறோங்கிறாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அதை அப்படியே நீங்க சொல்லணும்னு கேட்குறாங்க. அதே மாதிரி பாக்கியம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஜட்ஜும் சொல்றாங்க, இந்த கேஸுக்கு உங்க வாக்குமூலம் தான் ரொம்ப முக்கியம், யாருக்கும் எதுக்கும் பயப்படாம நீங்க தைரியமா நடந்ததை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. சரிங்க ஐயா சொல்றேங்கிறாங்க பாக்கியம். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு ஒரு வரி விடாம நான் அப்படியே சொல்லிடுறேங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு அவன் மதில் சுவர் ஏறி கத்தி எடுத்துக்கிட்டு பின்பக்க சுவர்ல குதிச்சு வந்தான்.
ஐயா என்னய்யா அது சுவரேறி குதிச்சு வந்ததுல இருந்து பாக்கியத்தம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க சனியன். ஏய் அவ என்னைக்கு தான் சுருக்கமாக பேசியிருக்கா, எப்பவுமே நீட்டி முளைக்கித்தானே பேசிட்டு இருப்பா. இரு இரு என்ன சொல்றான்னு கேட்போங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா எங்க ரூம்ல உள்தப்பா போடாம தான் நாங்கள் எப்பவுமே தூங்குவோம். அப்பதான் ஐயா கதவை திறந்துக்கிட்டு அவன் உள்ள வந்தான். என்னை பார்த்து கொல்லாம விடமாட்டேன்னு படு பாவி கத்தி எடுத்துக்கிட்டு எங்கிட்ட பாஞ்சு வந்துட்டான். சனியன் சவுந்தரபாண்டிக்கிட்ட ஐயோ என்னய்யா அது கதையை மாற்றி சொல்றாங்களேங்கிறாங்க. லே கதை சொல்லும் போது ஒரு சுவாரஸ்யம் வேணுமில்ல, அதுதான் ஏதோ ஒரு பஞ்சு டைலாக் குடுவா போல இருக்கு, கம்முன்னு கவனமாக கேளுடாங்கிறாங்க. அவனை பார்த்ததும் நான் ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டேன். அதோ அங்கே உட்காந்துருக்கிறாரே என் வீட்டுக்காரரு, அவரும் முழிச்சுக்கிட்டாரு. என் வீட்டுக்காரரையும் குத்தருக்கு ஓடுனான். அவரு எப்படியோ அவனை தள்ளி விட்டுட்டு ஓடிட்டாரு. அவரையும் விடாம அவன் துரத்திக்கிட்டே இருந்தான். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் போய் குறுக்க விழுந்தபோது என்னை தள்ளி விட்டுட்டு மறுபடியும் அவரை தான் துரத்திட்டு ஓடினான். எப்படியோ துரத்தி பிடிச்சி என் வீட்டுக்காரரை குத்தருக்கு கத்தி ஓங்குனான். அப்பதான் நான் போய் குறுக்க விழுந்துட்டேங்க ஐயா. பலமான கத்தி குத்து கத்தி அப்படியே என் வயிற்றுல இறங்கிருச்சு. அப்படியே என் கண்ணெல்லாம் பூசி பாஞ்சிருச்சு. அப்படிதாங்க ஐயா நடந்ததுங்கிறாங்க பாக்கியம். அப்படியே மயக்கம் வந்து சரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயாங்கிறாங்க பாக்கியம். அப்போ அந்த கொலைகாரனை உங்களுக்கு நல்ல அடையாளம் தெரியும் அப்படி தானே வக்கீல் கேட்குறாங்க. அது எப்படிங்க ஐயா நல்ல நெருக்கமாக வந்தவனை பார்க்காம விட முடியும், எனக்கு எப்படி அடையாளம் தெரியாம போகுங்கிறாங்க பாக்கியம். அப்போ அவங்கள கத்தியால குத்துன குற்றவாளி யாரு? அதோ அங்கே நிற்கிறாரே கூண்டல் நிற்கிறாரே சண்முகம், அவர் தானேன்னு கேட்குறாங்க வக்கீல். எது சண்முகமா? அவன் எதுக்கு அந்த நேரத்தில் ஏன் வீட்டுக்குள்ள வரணும்? பாக்கியம் எல்லாத்தையும் இந்த கேஸ்ல திசை திருப்பி விட்டதும் இல்லாம சண்முகத்தை காப்பாத்துறாங்க பாருங்க. ஆஹா, தாய்க்கு சமமா தாய்க்கு மேல இப்ப சண்முகத்தோட கண்ணுக்கு அவ்வளோ உயர்ந்தவங்கள தெரியுறாங்க. ஏமா உங்களை அவர் தானே குத்துனாருன்னு வக்கீல் கேட்குறாங்க. யார் சொன்னா? இல்லை சண்முகம் அந்த நேரத்துல நீ என் வீட்டுக்கு வந்தியான்னு கேட்குறாங்க பாக்கியம். அப்படின்னா நீயாவது என்னை குத்துணும்னா பிடிச்சிருக்கலாமல்லன்னு கேட்குறாங்க பாக்கியம். அடே அப்பா, வக்கீலு படிப்படியா சவுந்தரபாண்டி சொல்லி கொடுத்த மாதிரி வக்கீலும் சொல்லி கொடுத்து பாக்கியத்தம்மாவுக்கு வரி வரியா சொல்லி கொடுத்தாங்க. வக்கீலையே திணறடிச்சு போட்டாங்க பாக்கியம். ஜட்ஜு கேஸை பார்த்துட்டு வாக்குமூலம் பதிவாயிடுச்சு, வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி சவுந்தரபாண்டி எழுந்திருச்சு ஓடுறாங்க. ஐயோ வக்கீலே இருங்க இருங்க, இவ ஏதோ வாக்குமூலம் சரியா கொடுக்கல வளர்றாங்கிறாங்க. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க. ஏலே கோட்டி பிடிச்சவள, உனக்கு என்ன கோட்டி பிடிச்சிருக்கா? இல்லை என்கிட்ட என்ன சொன்ன நீ? உண்மையை சொல்றோம்னு தானே சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வந்த, உண்மையை சொல்லு, அவன் தானே உன்னை குத்தனா அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
உண்மை
சொல்ல போறியா இல்லையா? உண்மையை சொல்லல கொன்னு போடுவேன் நான் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ உட்கார போறீங்களா இல்லையா அப்படின்னு ஜட்ஜு மிரட்டுறாரு. உங்க வீடு நினைச்சீங்களா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க ஜட்ஜு. ஐயா இவ பொய்யா வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிறா, நீங்க என்னமா வீடு லோடுன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க?
இங்கே
ரெண்டு சாத்து சாத்துனா தன்னால உண்மையை கக்கிடுவா அப்படின்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆட வாய் முடுங்க ஐயா, என்ன இது கோர்ட்டுன்னு தெரியாம மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்களா? அவங்களை இப்பவே ஏன் முன்னாடியே அடிப்பேன் கொல்லுவேன்னு மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
ஏன்
இப்படி எல்லாம் மிரட்டினீங்க இமீடியட்டா உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவேன், ஜாக்கிரதை. சார் சார் ப்ளீஸ் சார் போய் உட்காருங்கன்னு வக்கீல் ஓடி வராங்க. நான் ஏன் ஒய்ஃபு தானே அடிக்கிறேன்னு சொன்னேன், இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா ஐயா நீங்க பேசாம உட்காருங்க, இது கோர்ட், இங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாதுங்க ஐயா, உட்காருங்க உட்காருங்கிறாங்க.
இது இந்த
வழக்கை பொறுத்த வரைக்கும் பாக்கியம் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இதோ நிக்கிறாரு சண்முகம், இவர் கத்தியால குத்தலைன்னு வாக்கியமா சொல்லிட்டாங்க. அதனால இந்த விசாரணை சரியா நடத்தப்படலைன்னு இந்த கோர்ட்டு இந்த தீர்ப்பை தள்ளி வைக்குதுன்னு சொல்லிடுறாங்க. குற்றம் சாட்டப்பட்ட சண்முகத்தை இந்த கோர்ட்டு விடுவிக்கிறதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அங்கிருந்த எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. சொந்த கணவர் மிரட்டியும் கூட பாக்கியத்தம்மா தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. அதனால இந்த கோர்ட்டு பாக்கியத்தம் பாராட்டப்படுதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அங்கிருந்த எல்லாருமே கை தட்டுறாங்க. இந்த கேஸை மறு போலீஸ் டீம் போட்டு விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜு முடிவு சொல்லிடுறாங்க. இப்போதைக்கு கோர்ட் கலைகிறது அப்படின்னு ஜட்ஜு சொல்லிடுறாங்க. இந்த பக்கமா மனசார சண்முகம் மன்னிப்பு கேட்கறாங்க பாக்கியத்துக்கிட்ட.
ஏ சண்முகம், ஏ சண்முகம், உனக்காக நான் போய் சொன்னது நீ ஜெயிலுக்கு போக கூடாதுங்கிறக்கத்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் அவங்க கண்ணுலேருந்து கண்ணீரா விடுறாங்க. சண்முகம் பாக்கியத்தை தெய்வத்துக்கு மேலா நினைச்சு சாமியா கும்பிடுறாங்க. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.